Means reasons. என்ன காரணத்துக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க? உங்களுக்கு வேலையில் இருக்க ப்ரெஷரால் அதை விட்டு வெளியில் போகணும்னு ஆரம்பிக்கிறீங்களா? அது தப்பான விஷயம், ரைட்? ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு எம்பையரை க்ரியேட் பண்ணுவேன், நான் ஒரு நூறு பேர் ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன், எனக்கு வேணுங்கிற டைம் ஃப்ரீடத்தையும் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தையும் நான் சம்பாதிப்பேன், இது மாதிரி ஏதாவது ஒரு காரணம். இல்லை நான் வாழ்ந்து காட்டணும், நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ ஸ்டேட்டஸாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு பேர் ரீசன். அப்போ ரீசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். What is I அப்படின்னா I for intuition. இன்ட்யூஷன்றது வந்து உள்ளுணர்வு. உங்களோட சரியான காரணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அந்த உள்ளுணர்வு தான் பிஸ்னஸ் எடுக்கிற மிக மிக முக்கிய முடிவுகளுக்கு காரணம். அந்த உள்ளுணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம மனசு இறைச்சலாக இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், என்னுடைய எல்லா கோல்டன் அவர் தங்க நேரம் பற்றி தெரியல அப்படின்னா தங்க நேரத்தோட வீடியோ டி டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த லிங்க்கு, அதில் போய் பாருங்கள். தங்க நேரம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே அதில் ஒரு அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது கோல்டன் ஹவர்ன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதை நான் சொல்லியிருப்பேன். நம்மளோட மனசு திடப்படும், நம்ம மனசு அமைதியாக இருக்கணும். அமைதியான திடமான மனசால தான் சில பிஸ்னஸ் மட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப் முடிவுகளை கூட கரெக்டாக எடுக்க முடியும். அப்போ மனசு அலைபாயக்கூடாது, சலனப்படக்கூடாது, சபலப்படக்கூடாது, ஆர்ப்பரிக்கப்படாது. சரி, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இறைச்சல் இருக்கக்கூடாது. மனசு வந்து அமைதியாக இருக்கும் போதும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ பிஸ்னஸோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக சரியான முடிவு எடுக்க முடியும், ரைட்? அதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா, எப்பயுமே பெரிய பெரிய விஷயம் என்னென்னா, எதை பண்ணாலும் பெருசாக பண்ணுங்கள். திங்க் லைக் ஏ டெக்ஸாசியன் அப்படின்வாங்க. பெருசாக யோசிங்க, அப்புறம் இனோவேட்டிவாக ஒர்க் பண்ணுங்கள். பெரிய கோல் இருக்கும்போது நமக்கு நம்மளோட மைண்ட் செட் பாருங்கள். பாராஷூட் கூட பெருசாக இருந்தால் விரியும் போது தான் இறங்கும் சேஃபாக, சுருங்குச்சுன்னா ஆள்காலி. அது மாதிரி நம்மளோட மனசும் பெரிய விஷன் இருக்கணும். பெரிய மிஷன் இருந்தால் இந்த பத்து லட்சத்தை நம்ம ஏன் யோசிக்கணும்? அதை ஒரு கோடியோ பத்து கோடியோ நூறு கோடியோ யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக் எல்லாம் தானாக நடக்கும் நண்பர்களே. அப்போ என்ன பண்ணணும்? பெருசாக யோசிக்கணும், ஆனால் இனோவேட்டிவாக யோசிக்கணும். அப்போ இன மார்க்கெட்டில் என்ன ப்ராடக்ட் சர்வீசஸ் இருக்குது, அதை எப்படி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு இனோவேட்டிவான ஒரு விஷயம் பண்ண முடியும்னு யோசிங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணும் ஒரு ஐடியா வரும். என்னோட ஒர்க் ஷாப்பை நான் சொல்லித்தரேன், இந்த கியூஎஸ்பிபின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவேன். இதை ஃபாலோ பண்ணணும். முதல்ல கியூஎஸ்பிபினா என்ன, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், இதை தெரிஞ்சாலே நம்ம ஜெயிச்சிடலாம். அப்புறம் மெயினான முக்கியமான விஷயம் என்னென்னா டீம் ஒர்க். டீம் ஒர்க் இப்போ நாம் மட்டும் சோலோ ப்ரொனராக இருந்தால் பெரிய அளவு காசு சம்பாதிக்க முடியாது. சோலோ ப்ரொனர் வந்து இண்டிவிஜுவல் ஒன் மேன் ஷோ, அது வேலைக்கு ஆகாது. அப்போ டீம் ஒர்க்கு, டீமை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதில் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். முதல் விஷயம், எப்படி ரெக்ரூட் பண்ணணும். ரெக்ரூட்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான நபர்களை நம்மளோட டீமுக்குள்ளே கொண்டு வர தேர்ந்தெடுக்கிறது ஒரு பெரிய ஆட்டம். சரி, தேர்ந்தெடுத்தாச்சு, உள்ளே கொண்டு வந்துட்டோம். அதுக்கு நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. அது வர வர வீடியோக்களை நான் சொல்கிறேன். சேலரி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன எதிர்பார்க்குறீங்க அவங்கள்ட்ட இருந்து, இதெல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். First recruiting. ரெண்டாவது அவங்கள ட்ரெயின் பண்ணணும். ட்ரைனிங்னா என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும்? அப்போ நிறைய கம்பெனிஸ் கார்பரேட்ஸ் வந்து ட்ரைனர்ஸே இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க அந்த பாஸ் சொல்கிறது, அந்த ஓனர் சொல்கிறதா நடந்துட்டு இருக்கும். ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஸ்னஸ்க்கு வந்து மாஸ்.